இன்னைக்கு சிம்பு அவர்கள் சம்பந்தமா மூணு அப்டேட் பார்க்க போறோம். ஒன்னு, thuglife படத்தோட shooting வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அது எங்க ஸ்டார்ட் ஆக போகுது, எவ்வளவு நாள் அங்க shooting நடக்க போகுது, யாரோட காட்சிகளை வந்து படக்குழு வந்து படமாக்க போறாங்க அப்படிங்கறதையும், vinnaithandivaruvaya படத்துல இருந்து ஒரு அப்டேட்டை வந்து payilvanranganathan அவர்கள் வந்து லீக் பண்ணிருக்காங்க, அதுவும் என்ன அப்படிங்கறதையும், thuglife படத்துல இருந்து துல்கர் சல்மான், ஜெயம் ரவி இவங்க வந்து விலகுனதுக்கு சிம்பு தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியா இருந்தது. ஆனா இப்போ வந்து இவங்க விலகுனதுக்கு வேற ஒருத்தவங்க காரணம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியா இருக்கு. சோ ஒரே வீடியோல நம்ம மூணு அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க போறோம். சோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் vinnaithandivaruvaya படத்தோட அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, யூடியூப் பிரபலம் payilvanranganathan வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இவர் வந்து சினிமா விமர்சனம் வந்து பண்ணிட்டு வருவாங்க. vinnaithandivaruvaya படத்தோட முத்த காட்சிகளை வந்து படக்குழு வந்து படமாக்கி இருக்காங்க. டைரக்டர் கௌதம் மேனன் அவர்கள் வந்து கட் சொல்லியும் சிம்பு மற்றும் திரிஷா இவங்க வந்து அதை கவனிக்காம முத்த காட்சியில வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து லீக் பண்ணிருக்காங்க. அதுக்கு சிம்புவோட ரசிகர்கள் வந்து கோபத்துல பழைய விஷயங்களை இப்ப ஏன் கிளறிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாவதா thuglife படத்துல இருந்து துல்கர் சல்மான், ஜெயம் ரவி விலகுனதுக்கு சிம்பு தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியா இருந்தது. ஆனா இப்போ ஒரு புது தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, துல்கர் சல்மான் மற்றும் ஜெயம் ரவி இவங்க ரெண்டு பேரும் விலகுனதுக்கு டைரக்டர் மணிரத்னம் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேர்த்தோட கேரக்டர் என்ன, எத்தனை நாள் shooting நடக்கும் அப்படின்னு எந்த தகவலையும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணாம ரொம்பவே வந்து டைரக்டர் மணிரத்னம் அவர்கள் வந்து அலட்சியப்படுத்திருக்காங்க. அதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் வந்து விலகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. மூணாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, thuglife படத்தோட shooting வந்து டெல்லியில வந்து முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து சென்னையில வந்து படப்பிடிப்பை வந்து படக்குழு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. பதினேழு நாட்கள் வந்து தொடர்ந்து அங்க படப்பிடிப்பு வந்து நடக்க போகுது. சிம்பு மற்றும் கமல், அசோக் செல்வன் இவங்களோட காட்சிகளை வந்து படமாக்க போறாங்க படக்குழு. அங்க சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.